Praise the Lord. பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை சங்கீதம் 119:49, நீர் என்னை நம்ப பண்ணின வசனத்தை உமது அடியேனுக்காக நினைத்தருளும். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, ஆண்டவர் தம்முடைய வார்த்தைகளை, வேதத்தின் மகத்துவங்களை நமக்கு வார்த்தையாக எழுதி நம் கரத்தில் கொடுத்திருக்கிறார். ஆண்டவரின் மீதும் அவருடைய வார்த்தையின் மீதும் சிறிதும் சந்தேகப்படாமல் முழு நம்பிக்கையோடு விசுவாசித்து அவருடைய வசனத்தை கடைபிடித்து அந்த வாக்குத்தத்தத்தை உறுதியாக்கி கொண்டு அறிக்கையிட்டு ஜெபிக்கும் பொழுது நிச்சயம் கர்த்தர் நமக்கு கொடுத்த வசனத்தை நினைவு கூர்ந்து நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாயிருக்கிறார். ஆண்டவரின் வார்த்தைகள் உங்களை ஒவ்வொரு நாளும் ஊக்கப்படுத்தும். ஆண்டவரின் வசனம் உங்களை தைரியப்படுத்தும். ஆண்டவருடைய வசனம் உங்கள் மனதை ஆறுதல் படுத்தும், உங்கள் இருதயத்தை தேற்றும், உங்கள் இருதயத்தின் காயங்களை ஆற்றும். ஆண்டவரின் வார்த்தைகள் ஒரு தாக்கத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும். எல்லாவற்றிலும் கிரியை செய்வது ஆண்டவருடைய வசனமே. உங்க வாழ்க்கையில நிறைவேறாத வார்த்தைகளை தேவன் நிச்சயம் நிறைவேற்றுவார். அந்த வார்த்தையானது ஒரு நாளும் பொய் சொல்லாது. அவர் மனமாற மனிதன் அல்ல. ஆண்டவரை நம்புகிறவங்களை ஒருபோதும் வெட்கப்படுத்த மாட்டார். ஒருவேளை காலங்கள் கடந்து செல்லலாம், நாட்கள் கடந்து செல்லலாம், சில வருடங்கள் செல்லலாம். ஆனாலும் வானமும் பூமியும் ஒளிந்து போகும். அவருடைய வார்த்தைகள் ஒரு நாளும் ஒளிந்து போகாது. அவருடைய வார்த்தைகள் என்றுமே மாறாது, பொய் சொல்லாது. நிச்சயம் ஆண்டவர் உங்களுக்கென்று சொன்ன வாக்குத்தத்தத்தை, உங்களுக்கென்று கொடுத்திருக்கிற அந்த வசனத்தை ஏற்ற நேரத்தில் குறித்திருக்கிற காலத்தில் அவர் தம்முடைய திட்டத்தை உங்கள் மூலம் நிறைவேற்றி ஆசீர்வதிப்பார். ஒவ்வொரு நாளும் இந்த வசனத்தை வாசித்து ஜெபிக்க மறக்காதீங்க. ஆண்டவருடைய வசனத்தை நேசிக்கிறவர்களுக்கு தான் மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு தான் இடரல் இல்லை. இந்த வசனம் தான் ஒவ்வொரு நாளும் நமக்கு தீபமாய் நமக்கு வழிகாட்டியாய் இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வார்த்தைகளை கருத்தாய் வாசியுங்கள், பிரியத்தோடு வாசியுங்கள், அதை தியானியுங்கள், அதை ஆராய்ச்சி செய்து பாருங்கள். இதன் மூலம் தேவன் நமக்கு நித்திய ஜீவனுக்குள் ஆசீர்வாதங்களை கொடுத்து ஒவ்வொரு நாளும் இந்த வேதத்தின்படி நம்மை நேர்த்தியான சமாதானத்தின் பாதையில் நடத்தி முடிவிலே ஆண்டவருடைய சமூகத்தில் சேரும்படியான பாக்கியத்தை தந்து இந்த வேத வசனத்தின் ஆசீர்வாதங்களால், வேத வசனத்தின் வெளிச்சத்தினால், வேத வசனத்தின் ரகசியங்களினால் நம்மை நிரப்பி ஒவ்வொரு நாளும் பரிசுத்தத்தோடு ஆண்டவருக்கென்று பிரியமான வாழ்க்கை வாழ ஆண்டவருடைய வசனம் நமக்கு கிருபை செய்யும். ஏசப்பா, இன்றைக்கு நீங்க எங்களுக்கு அநேக வார்த்தைகளை தந்திருக்கிறீங்க. நீர் எங்களை நம்ப பண்ணின அந்த வார்த்தையை எங்களுக்காக நினைத்து எங்களை ஆசீர்வதியும். எங்கள் குடும்பங்களையும் எங்கள் வாழ்க்கையையும் நாங்கள் கைது செய்கிற ஒவ்வொரு காரியத்திலும், பொருளாதாரத்திலும், வேலையிலும், வருமானத்திலும், எல்லா ஆசீர்வாதத்திலும் உம்முடைய வசனத்தின்படி எங்களை நினைவு கூர்ந்து ஆசீர்வதித்து எங்களை மகிழ பண்ணும். உம்முடைய வசனத்தை விசுவாசித்து உம்மையே உறுதியாய் பற்றி கொண்டு வாழ கிருபை தாரும். எங்களை ஆசீர்வதித்து நடத்தப் போகிறதற்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன். இரவும் பகலும் என்னை நினைத்து இதுவரை.